லக்ஷ்மி பாடல். லக்ஷ்மி வைபோக வாழ்வு தர வேண்டும் வாராயன் இல்லமே. வைபோக வாழ்வு தர வேண்டும் வாராயன் இல்லமே. பாக்கியந்தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க மத்தரு தயிரினை வெண்ணையாய் சொலிக்க. பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக விருட்சமாய் தனமலை தருக மனகில் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் தனமலை தருக மனகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோட்டி உன் மேனியில் உருக ஜனகராஜன் திரு கண்மணி வருக. பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. சங்கினி முதல் நவநிதி தாராய் கங்கணம் கையால் மங்களம் சோராமல். கங்கினி முதல் நவநிதி தாராய் கங்கணம் கையால் மங்களம் தார சேராய். குங்கும பூவாய் மங்கைய பாவை வெங்கடரமணின் பூங்கொடி வாரா. பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. சக்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம் நித்திய மகாசுவம் நித்திய மங்களம். சக்தி ஏத்தபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம். சக்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம் நித்திய மகாசுவம் நித்திய மங்களம். சக்தி ஏத்தபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம். பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே லக்ஷ்மி வாருமம்மா.
சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையில் இருந்து சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையில் இருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விதலனை அழைத்து பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா என் இல்லமே சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. லக்ஷ்மி தாயின் பாத கமலங்கள் போற்றி போற்றி.